அனைத்து மாநிலங்களில் இருந்தும் அயோத்திக்கு 500 ரயில்கள். அனைத்து மாநிலங்களில் இருந்தும் அயோத்திக்கு 500 ரயில்களின் சேவையை துவக்க ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. இதற்கான வழித்தடங்களை தேர்வு செய்யும் பணி நடந்து வருவதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். உத்தரபிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் ராமர் கோயிலின் கும்பாபிஷேகம் வரும் 22ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதன்பின் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வந்து செல்வ வசதியாக ரயில்வே போக்குவரத்து இணைப்பு வசதியை மேம்படுத்தும் வகையில் ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. சிறிய நிலையமாக இருந்த அயோத்தி தாம் ரயில் நிலையம் முதற்கட்டமாக 240 கோடி ரூபாயில் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. 3 மாடிகள் உடைய இந்த புதிய ரயில் நிலையத்தையும் 6 வந்தே பாரத் ரயில்களின் சேவைகளையும் குறைந்த கட்டணத்தில் பயணிக்க 2 அம்ரித் பாரத் ரயில்களின் சேவையும் பிரதமர் மோடி கடந்த 30ஆம் தேதி துவக்கி வைத்தார். இந்த புதிய ரயில் நிலையத்தில் 12 லிப்டுகள், 14 எக்ஸ்லேட்டர்கள், உணவகங்கள், உடைகள் மாற்றும் அறைகள், குழந்தைகளுக்கான கவனிப்பு அறைகள், காத்திருப்பு அறைகள் என பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. சொகுசு பயணம். அம்ரித் பாரத் ரயில்கள் சென்னை ICF தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டவை. வந்தே பாரத் ரயிலுக்கு இணையான வேகமும் பாதுகாப்பும் உடையது. இந்த ரயிலின் இருபுறமும் என்ஜின் கொண்டு இயக்கப்படுவதால் வந்தே பாரத்துக்கு இணையாக மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். ஒரே நேரத்தில் 1834 பேர் பயணிக்கும் வகையில் 12 முன்பதிவு பெட்டிகள் உட்பட 22 LHB பெட்டிகளும் இருக்கும். தற்போது தர்பங்கா, அயோத்தி, அயோத்திதாம், ஆனந்த் விகார், மால்டா, பெங்களூரு இடையே அம்ரித் பாரத் ரயில் இயக்கப்படுகிறது. மொபைல் போன், தண்ணீர் பாட்டில் வைக்க பிரத்யேக ஸ்டாண்ட், மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரத்யேக கழிப்பறை, கண்காணிப்பு கேமரா, பயணியர் தகவல் தொடர்பு அமைப்பு, புதுமையான வெளிப்புற தோற்றம், நவீன ஓட்டுநர் அறை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதுவின்றி சொகுசாகவும் விரைவாகவும் பயணம் செய்ய முடிகிறது என பயணியர் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். ரயில்வே அதிகாரிகள் கூறும்போது, புதுப்பிக்கப்பட்ட அயோத்தி தாம் ரயில் நிலையத்தின் அடுத்த கட்டமாக விரிவாக்கப் பணிகள் நடந்து வருகிறது. இதேபோல புதிய விமான நிலையமும் இங்கு திறக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து பல்வேறு முக்கிய நகரங்களுக்கு விமான சேவை துவக்கப்பட இருக்கிறது. இருப்பினும் அதிக அளவில் மக்கள் செல்ல ரயில் போக்குவரத்து இருக்கிறது. தற்போது உள்ள நிலவரப்படி அயோத்தி தாம் ரயில் நிலையத்தில் ஒரு நாளைக்கு 100 ரயில் சர்வீஸ்கள் இயக்க முடியும் என நாடு முழுவதும் இருக்கும் 16 ரயில்வே மண்டலங்கள் சார்பில் அனைத்து மாநிலங்களில் இருந்தும் அயோத்தியை இணைக்கும் வகையில் 500க்கும் மேற்பட்ட ரயில்களை இயக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இதில் 200க்கும் மேற்பட்ட ரயில்கள் தினசரி சேவையாக இருக்கும். மாநிலங்களில் உள்ள முக்கிய கோவில், நகரங்கள், மாநகரங்களில் இருந்து ரயில்கள் இயக்கப்படும். இதற்கான வழித்தடங்களை தேர்வு செய்ய ரயில்வே அதிகாரிகள் மண்டலங்கள் வாரியாக ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். தெற்கு ரயில்வே சார்பில் சென்னை, நாகர்கோவில், மதுரை, கோவை மற்றும் திருவனந்தபுரத்தில் இருந்து அயோத்திக்கு 6 விரைவு ரயில்கள் சேவையை துவங்க உள்ளோம்.
துவக்க உள்ளோம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆன்மீக சுற்றுலா தலைமையிடமாக இருக்கிறது. அயோத்தி மக்கள் கூறியதாவது, அயோத்தி நகரம் பெரிய அளவில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன் ஒரு சதுர அடி நிலம் ரூபாய் 500 ரூபாய் வரை இருந்தது. தற்போது 5000 ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. தற்போது ரயில் நிலைய மேம்பாடு, விமான நிலையம் திறப்பு, சாலைகளின் விரிவாக்கம் போன்ற பல்வேறு திட்டப் பணிகள் பல ஆயிரம் கோடி ரூபாயில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதால் இதனால் அயோத்தி இந்தியாவின் ஆன்மீக சுற்றுலா தலைமையிடமாக மாறும் என நம்புகிறோம் என்று செய்தி வட்டாரங்கள் கூறுகிறது. நன்றி, வணக்கம். அனைத்து.